Hello, how are you? What you need to live? என்னங்க சொல்கிறீங்க? எனக்கு புரியலிங்க. தமிழில் கொஞ்சம் சொல்லுங்களேன். Okay okay. உயிர் வாழ்வதற்கு என்ன வேணுங்க? அதை தான் உங்கள்கிட்ட நான் கேட்டேன் ஆங்கிலத்தில். சரிங்க சரிங்க. உயிர் வாழ்கிறதுக்கு என்னங்க வேணும்? சாப்பாடு வேணுங்க. சாப்பிட்டு செரிச்சதுக்கு ஒரு கழிப்பிடம் வேணுங்க. சமையலறை வேணுங்க. தூங்கிறதுக்கு ஒரு இடம் வேணுங்க. ஒரு வேலை வேணுங்க. வேலைக்கு போகணும், அதை வச்சு சம்பாதிக்கணுங்க. இதுதாங்க வாழ்க்கைக்கு தேவை. Okay okay. எல்லாரும் கடவுள்னு சொல்கிறாங்களே, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அதுங்களா? எனக்கு தெரியாதுங்க. நான் பார்த்ததே இல்லைங்க அவரை. எல்லாரும் சொல்கிறாங்க, அவங்க யாருன்னு எனக்கு தெரியாதுங்க. எல்லாரும் ஒவ்வொரு பேர் வச்சு சொல்கிறாங்க. அந்த சாமிங்கிறாங்க, பல பேர் சொல்கிறாங்கங்க. அவங்களெல்லாம் எனக்கு தெரியாதுங்க, பார்த்ததே இல்லைங்க. அது சரிங்க. அவங்க யாராவது உங்களுக்கு உதவி செய்ததா உங்களுக்கு தெரியுமா? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. அவங்கெல்லாம் எதுவுமே செஞ்ச எந்த உதவியும் செஞ்சது இல்லைங்க. நான் உண்டு, என் வாழ்க்கை உண்டுங்க. நல்லா வேலை பார்க்குறேங்க, சம்பாதிக்கிறேங்க, மூணு வேளையும் சாப்பிட்றேங்க. குடும்பம் இருக்குது, பிள்ளைங்க இருக்குது, படிக்கிறாங்க. அதாங்க, படிப்பு இல்லைன்னா நல்ல வேலைக்கு போக முடியாதுங்க. நான்லாம் விவசாயத்தில் வேலை பார்க்குறேங்க. அதாங்க வித்தியாசம். ஓஹோ, சரி. உங்களோட இந்த பேட்டி கண்டதுக்கு மிக்க மகிழ்ச்சி. நீங்கள் தாய்மொழியில் பேசுகிறீர்கள். உங்களுடைய தமிழ் வாழட்டும், உங்களுடைய இந்த குடி வாழட்டும் என்று சொல்லி உங்கள் வாழ்க்கை வளமுடன் வாழ்வதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள். உங்களுடைய முன்னோர்களின் ஆசீர்வாதம் எப்பொழுதும் உண்டு. அதை நீங்கள் நம்புங்கள். சரிங்க ஐயா, நீங்கள் சொல்லதெல்லாம் சரிதாங்க. ரொம்ப ரொம்ப கரெக்டாக சொன்னீங்க. ரொம்ப சந்தோஷங்க. நீங்களும் நல்லா இருக்கணுங்க. உங்கள் முன்னோர்களுடைய அன்பும் ஆதரவும் உங்களுக்கு கிடைக்குங்க. அதை நான் நம்புகிறேங்க.
So this conversation close with this, because English is, is one of the important languages in the world. So mother tongue and English, I am emphasizing the both languages. Mother tongue is different. Wherever people live, they have their own mother tongue. Likewise, which is the mostly spoken language is English. That is the thing I want to convey through this message. I have one YouTube channel, Chidambaram Kollidam. I make videos daily and upload it in YouTube, and the name is Chidambaram Kollidam. I have more than three thousand subscribers. Some people react, some people like it, some people do comments. That is the thing. So I wish all my subscribers good day. Good day to you all.